தமிழக அரசியலில் ஒரு மிக முக்கியமான தலைவர், பழம்பெரும் தலைவர் மரியாதைக்குரிய திரு குமரி ஆனந்தன் அவர்கள் ஒரு தலை சிறந்த தமிழ் மேலே பற்று கொண்ட, தமிழ் மொழி மேலே பாசம் கொண்ட, தமிழுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்ட தலைவர் திரு குமரி ஆனந்தன் அவர்கள் சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர். அவருடைய நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் தமிழக அரசியலில் அவர் ஒரு மிக முக்கியமான தலைவராக பங்காற்றியிருக்கிறார். அவருடைய இழப்பு தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய பேரிழப்பு. அவரை இழந்து வாடுகின்ற அவருடைய குடும்பத்தினர் அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். திரு குமரி ஆனந்தன் ஐயா அவர்கள் போல ஒரு தலை சிறந்த அரசியல்வாதியை அல்லது தமிழ் அறிஞரை நாம் இழந்திருக்கோம் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம். என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை அவர்களுக்கு, குடும்பத்தினருக்கு தெரிவித்துக் கொள்வதுடன் அவருடைய ஆன்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.